السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நல்லதொரு சபையிலே உங்களையும் என்னையும் ஒன்றிணைத்த வல்ல ரஹ்மானை போற்றியவனாக என்னுடைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். குடும்ப முன்னேற்றத்தில் அதிகம் பங்கு வகிப்பது ஆண்கள்தான் என்பதிலே ஒரு சில கருத்துக்களை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவு செய்ய இருக்கின்றேன். ஒரு ஆண் குடும்ப முன்னேற்றத்தில் பலதார முறையிலே பங்கு வகிக்கின்றான். நேரத்துடைய சுருக்கம் கருதி இன்ஷா அல்லாஹ் நாம் அதை மூன்று கட்டமாக பிரிக்க இருக்கின்றோம். முதலாவது கட்டம், ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு உபகாரியாக இருக்கின்றான். எப்படி என்று சொன்னால், ஒரு ஆண் பிறந்து பருவம் அடைந்து அவன் வாலிபம் அடைந்தவுடன் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நல்லதொரு உபகாரியாக இருக்கின்றான். அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு சொல்லுக்கேற்ப நடப்பதிலும், இன்னும் அவருடைய குடும்பத்திற்கு தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், இன்னும் எல்லா மக்களுக்கும் குடும்பத்திலே அவன் நல்லதொரு உபகாரியாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், அவர்களிலே ஒருவரோ அல்லது இருவரோ வயோதிக நிலையிலே அடைந்த நிலையில் அவர்களை நீங்கள் சீ என்று கூட சொல்லிவிடாதீர்கள், இன்னும் அவர்களை உங்களிடத்திலிருந்து விரட்டி விடாதீர்கள், இன்னும் அவர்களிடத்திலே நீங்கள் கனிவாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கின்றான். அதற்கிணங்க ஒரு ஆண் தன்னுடைய வாலிபம் முதல் மரணம் வரை தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் சகோதரருக்கும் சகோதரிகளுக்கும் நல்லதொரு உபகாரியாக இருக்கின்றான். இரண்டாவது கட்டம், ஒரு ஆண் தன்னுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு நல்லதொரு உழைப்பாளியாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவனுக்கு ஒரு உழைக்கக்கூடிய கட்டம் முதலாவது திருமணத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. திருமணம் என்று சொன்னால் அவனுக்கு மனைவி வந்து விடுவார்கள். மனைவி வந்தவுடன் அவர்களுடைய தேவைகளுக்கும் அவருடைய குடும்ப முன்னேற்றத்துக்குண்டான தேவைகளுக்கும் அவன் நல்லதொரு உழைப்பாளியாக இருக்கின்றான். உழைப்பு என்று சொன்னால் பொருளாதாரத்திலும் சரி, பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்ட நிலையிலும் சரி, நல்லதொரு உழைப்பாளியாக இருக்கின்றான். அவன் எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய குடும்பத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நல்லதொரு முறையில் உழைக்கின்றான். சிறந்து விளங்க வேண்டும் ஏன் சொல்கின்றேன் என்று நினைக்காதீர்கள். இதை நான் சொல்லவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவரே உங்களில் சிறந்தவர்கள் என்பதாக சொல்கின்றார். மேலும் சொல்கிறார்கள், வ அன ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தில் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்பதாக சொன்னார். அதற்கு இணங்க ஒரு ஆண் எந்த ஒரு நிலையிலும் தன்னுடைய மனைவியிடத்திலும் சரி, தன்னுடைய குழந்தைகளிடத்திலும் சரி, ஒரு சிறந்தவன் அல்லாத முறையில் ஆகிவிடக்கூடாது. தன்னுடைய குடும்பத்திற்காக பாடுபட்டு அதனுடைய முன்னேற்றத்தில் மிக கவனமாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்க எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான், ஒரு ஆண் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் வாழக்கூடிய சூழ்நிலையிலே அவனுக்கு ஒரு இக்கட்டான காலகட்டம் ஒரு வரும். அதாவது அவனுக்கு தாயும் இருப்பார்கள், மனைவி இருப்பார்கள். ஒரு சில நேரங்களிலே தாய்க்கு பிடிக்கக்கூடிய விஷயம் மனைவிக்கு பிடிக்காது, மனைவிக்கு பிடிக்கிற விஷயம் தாய்க்கு பிடிக்காது. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு ஆண் எவ்வாறு பேலன்ஸ் செய்கிறான் என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்திருப்பீர்கள். அவன் தாயிடத்திலே சொல்வான், அம்மா நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, இந்த மாதிரி விஷயங்களை நான் என் மனைவிட்டு சொல்லி அவங்க நான் புரிய வச்சுக்கிறேன். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையோட இருக்கிறாமா, நீங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லுவான். அதே மனைவிட்டு வந்து சொல்லுவான், மனைவி நீங்க வந்து வருத்தப்படாதீங்க, என்னுடைய தாய்கிட்ட நான் நல்ல முறையில் சொல்லி நான் அவங்களுக்கு புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சப்ரன் சவாபல் ஜன்னா, சொர்க்கவாசிகளுக்கு இது சொர்க்கம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்கள நல்ல முறையிலே அவங்களுக்குள்ள எந்த ஒரு பகைமையும் ஏற்பட்டு விடாமல் நல்ல நிலைமை குடும்ப சீரான நிலையை கொண்டு போவான். இப்படி தன்னுடைய இரண்டாவது கட்டத்தை அவன் பயன்படுத்துறான். மூணாவது, அவன் தன்னுடைய குடும்ப முன்னேற்றத்தில் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லதொரு உபதேசியாக இருக்கின்றான். இந்த உபதேசத்துடைய கட்டம் எப்போ வரும் என்று சொன்னால், அவனுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தைகளுக்கும் பின்னே கடைசி காலகட்டங்களில் அவனுக்கு இருக்கக்கூடிய பேர பிள்ளைகளுக்கும் நல்லதொரு உபதேசியாக இருப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகின்றான் அல்லவா, தன்னுடைய நல்லடியார்களில் ஒருவரான லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குழந்தைகளுக்கு எவ்வாறு உபதேசம் செய்தார்கள் என்பதை சிலவற்றை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யா புனைய, என் அருமை மகனே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள், இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயமாக இருக்கின்றது. மேலும் சொன்னார்கள், நீங்கள் செய்யக்கூடிய நன்மையோ தீமையோ அது கடுகளவு இருந்தாலும் நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாளிலே அது உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து விடுவான், அனைத்தையும் காட்டி விடுவான் என்பதாக சொன்னார்கள். மேலும் நீங்கள் அகீமூன ஸலா, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், அதில் ஏற்படக்கூடிய உங்களுக்கு கஷ்டங்களை நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகையவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், மனிதர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சென்று விட்டால் பெருமையுடன் உங்களுடைய முகத்தை திருப்பி விடாதீர்கள், உங்களுடைய நடைகளை நடுநிலையில் நடந்து கொள்ளுங்கள், அதிலே பெருமை ஏற்படுத்தி விடாதீர்கள். இத்தகைய அநியாயக்காரர்களை, ஆணவக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதாக சொன்னார்கள். கடைசியாக சொல்லி முடித்தார்கள், உங்களுடைய சத்தங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள், சத்தத்திலே மிக கெட்ட சத்தம் கழுதையுடைய சத்தமாக இருக்கின்றது என்பதாக சொன்னார்கள். இத்தகைய முறையிலே தன்னுடைய குழந்தைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு நல்லதொரு உபதேசம் செய்து தன்னுடைய குடும்பத்திலே குடும்பம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கின்றான். ஆகவே நான் சொன்ன இந்த மூணு முறை என்னவென்று சொன்னால், முதலாவது கட்டம் அவன் நல்லதொரு உபகாரி, இரண்டாவது கட்டம் நல்லதொரு உழைப்பாளி, மூன்றாவது கட்டம் நல்லதொரு உபதேசி. இத்தகைய முறையிலே தன்னுடைய குடும்பம் முன்னேறுவதற்காக அவன் நல்லதொரு முறையில் பாடுபடுகின்றான் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.